கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை என்று சொல்லி நீங்கள் தைரியமாய் சொல்லுகிற அளவுக்கு தேவனை நீங்கள் துணையாக கொண்டு வாழ வேண்டும். ஆமாங்க, அவர்தான் ஏற்ற துணை, அவர்தான் உற்ற துணை. அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 50:7 கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். பிரியமானவர்களே, துணை இருந்தும் துணை இல்லாதது போல ஒரு உணர்வுல தான் மனிதர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பலரும் துணை அற்ற சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லா நேரத்திலும் ஒரு மனிதனுக்கு எல்லாரும் துணையாக இருந்துவிட முடியாது. எல்லா நேரத்திலும் ஒரு மனிதனுக்கு துணையாக ஆண்டவராகிய தேவன் இருக்க முடியும். ஆகவே தேவனை துணையாக கொண்டு வாழ்கிற வாழ்க்கை மிக அவசியமானது. தேவனை நீங்கள் துணையாக கொண்டு வாழ வேண்டும். ஆமாங்க, அவர்தான் ஏற்ற துணை, அவர்தான் உற்ற துணை, அவர்தான் எப்போதும் துணையாக இருக்க முடியும். இம்மையிலும் மறுமையிலும் நம்மோடு இருக்கக்கூடிய நிரந்தர துணை இயேசுதான். இன்றைக்கு அந்த இயேசு உங்கள் வாழ்க்கையின் துணையாக இருந்து துணை செய்து உங்களை காப்பாற்றி போற்றி ஆற்றி நடத்துவாராக. God bless you.